ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
வரும் சனி மற்றும் ஞாயிறு ஏப்ரல் 5 மற்றும் 6 தேதிகளில் சென்னை மீனம்பாக்கம் AM Jain கல்லூரியில மிக பிரம்மாண்டமான கலை இலக்கிய திருவிழாவான சென்னை லிட் ஃபெஸ்ட் நடக்கவிருக்கு. தேசிய அளவுல பல முக்கியமான ஆளுமைகள் கலந்துக்க இருக்காங்க. அனைவரும் மறக்காம கலந்துக்கோங்க. அனுமதி இலவசம். இண்டாய் சென்னை லிட் ஃபெஸ்ட் 2025.
Mr x நேயர்களுக்கு வணக்கம். நேற்று பார்த்தோம்னா இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதா வந்து பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்திருந்தாங்க. ஸோ இதன் மீதான விவாதம் வந்து நம்ம நேற்றே சொன்ன மாதிரி 8 மணி நேரத்தை கடந்து 12 மணி நேரம் இந்த மசோதா மேலே வந்து விவாதம் நடத்தப்பட்டிருந்துச்சு. ஸோ கடுமையான அமளி துமளிக்கு மத்தியிலையும் கடுமையான எதிர்ப்புகளுக்கு மத்தியிலையும் இந்த மசோதா வந்து மக்களவையில் பாஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இதை தாண்டி என்னன்னு பார்த்தோம்னா நேற்று தமிழக எம்பிக்களாக இருக்கட்டும், தமிழக சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், ஆளுங்கட்சியை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே இன்னைக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா கருப்பு பேட்ச் அணிஞ்சு சட்டமன்றத்துக்குலாம் வந்திருக்காங்க. ஸோ எப்போவுமே மத்திய அரசு ஒரு சட்டம் கொண்டு வருது, ஒரு மசோதா கொண்டு வருது அப்படின்னா அது மசோதா நிறைவேறுதா நிறைவேறலையா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இங்கே அந்த மசோதா எப்போ கொண்டு வர்றாங்களோ அப்போவே வந்து இங்கே வந்து எப்படி இருக்குன்னா modi ஒழிக amith shah ஒழிக அப்படிங்கிற அந்த கோஷம் எப்பவுமே வந்துடும் இங்கே நம்ம ஆளுங்கட்சிக்கிட்ட. இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவிலேயே முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா நேற்று இதை 232 பேர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. இதற்கு ஆதரவாக 288 பேர் வந்து ஆதரவு அளிச்சிருந்தாங்க. ஸோ இதனால இதை வந்து மக்களவையில் வந்து நேற்று நிறைவேறி இருக்கு. இப்போவே நிறைவேறிடுச்சா இந்த பில் வந்து அப்படின்னு கேட்டோம்னா அது இல்லை. இதை வந்து இன்னும் ராஜ்யசபாவில் நிறைவேறி அப்புறம் தான் இது வந்து ஒரு சட்டமாக வந்து ஆக்கப்படும். ஸோ ராஜ்யசபாவில் இது வந்து இன்னும் 2 நாளில் தாக்கல் செய்வாங்க. ஸோ இது எப்படி நிறைவேறுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அதுக்கப்புறம் முக்கியமாக இதில் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா இங்கே தமிழக அரசியலில் இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பெரும்பாலான கட்சிகள் வந்து பேசுகிறாங்க, ஆனால் ரொம்ப அதில் டெப்த்தாக போக மாட்டாங்க. ஏன்னா டெப்த்தாக போனால் அவங்க மாட்டிக்கிடுவாங்க. அந்த காரணத்தினால டெப்த்தாலாம் போயிட்டு தீவிரமாக அதை பற்றியான விளக்கம்லாம் யாருமே பேச மாட்டாங்க. ஸோ இப்போ புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்க தவெக தலைவரான விஜய் அவர்கள் கூட இன்னைக்கு ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. இப்போது சற்று முன்னாடி என்னன்னா நாளைக்கு வந்து எல்லா மாவட்டத்தில் இருக்க எல்லா மாவட்ட செயலாளர்களும் இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை எதிர்த்து நீங்கள் வந்து போராட்டம் நடத்தணும் அப்படின்லாம் அறிக்கை விட்டுருந்தாரு. ஏன்னா எப்பவுமே விஜய் அவர்கள் வந்து வழக்கமாக அறிக்கை விடுறதான் என்னன்னா எந்த ஒரு பில்லு கொண்டு வந்தாலும் சரி மத்திய அரசை எதிர்ப்பாங்க. அது நீட்டாக இருக்கட்டும், சிஏஆ இருக்கட்டும். சிஏலாம் வந்து கிட்டத்தட்ட என்ன விஷயம்னே தெரியாமல் எதிர்த்தாங்க. அந்த சில காமெடிலாம் வரும், என்ன மேட்ச் என்ன டீம்னே தெரியாமல் எதிர்க்கிற மாதிரி தான், என்னன்னே தெரியாது ஆனால் அறிக்கை விடுவார். அது ஸ்டேட்டுக்குள்ளே வருதா, ஸ்டேட் லிஸ்ட்டில் வருதா, இல்லை கன்கரண்ட் லிஸ்ட்டில் வருதா எதுவுமே தெரியாது. ஆனால் அறிக்கை மட்டும் கரெக்டாக வந்துடும். எதிர்கட்சியெல்லாம் இங்கே சொல்கிற மாதிரி தான் விஜய் எப்பவுமே அந்த திமுகவுடைய பாணியை பின்பற்ற மாதிரி தான் தொடர்ந்து திமுக என்ன அறிக்கை விட்டாலும் சரி அதை அப்படியே காப்பி அடித்து அறிக்கை வர மாதிரியே இவங்களும் ஒரு அறிக்கை விட்டுருவாங்க. இப்போ இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதாலையும் அதே மாதிரி தான் நடந்திருக்கு. அங்கே திமுக அறிக்கை விட்டோனுமே இங்கே இவரும் மாவட்ட செயலாளர்கள்லாம் போராட்டம் பண்ணணும் அப்படிங்கிற அறிக்கை விட்டுருக்காரு. மார்ச் முதல் வாரத்தில் தமிழக முதலமைச்சர் இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் வந்துருந்துச்சு. ஸோ இதை தொடர்ந்து நிறைய இடத்துலலாம் அந்த பிறந்தநாள் விழாலாம் கொண்டாடினாங்க. அமைச்சரான மா சுப்பிரமணியம் வந்து ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாளை வந்து கடந்த ஒரு மாத காலமாக கொண்டாடி இருக்காரு. எப்படி உதயநிதி அவர்களுடைய பிறந்தநாளை உதயநிதியினுடைய உதய விழா அப்படின்னா என்னதான் மழை தண்ணி வந்திருந்தாலும் சென்னையே மூழ்க போகிற நிலைமையில இருந்தால் கூட உதயநிதியோட உதய விழாலாம் கொண்டாடினாரு. ஸோ அதே மாதிரி தான் இப்போவும் எந்த பிரச்சனை வந்தாலும் சரி சைடில் வந்து இங்கே வந்து ஸ்டாலினுடைய பிறந்தநாள் விழா வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நடத்திட்டு இருக்காரு மா சுப்பிரமணியன். அதே மாதிரி தான் நேற்று ஒரு விழாவில் போஸ் வெங்கட் அவர், அதாவது திமுகவுடைய பேச்சாளரில் அவரும் ஒருத்தவர், அவரும் ஒரு முக்கியமான புள்ளின்னு கூட சொல்லலாம். திமுக நிறைய பேச்சாளர் இருக்காங்க, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி.
அடங்கும்.
அதே மாதிரி போஸ் வெங்கட் அவர்களும் ஒரு பேச்சாளர். நேற்று ஒரு மேடையில் என்ன பேசியிருந்தார் அப்படின்னா, இங்கே மன்னராட்சி தான் நடக்குது, ஆமாம் இங்கே வந்து தளபதி தான் வந்து மன்னர் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு.
இங்கே நடக்கிறது, தமிழகத்தில் நடப்பது மன்னராட்சி தான், மன்னராட்சி தான் என்று நான் அடித்துச் சொல்கிறேன் ஜோசப் விஜய் அவர்களே.
அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருந்தாருன்னா, விஜய் அவர்களை குறிப்பிட்டு ரொம்ப கொஞ்சம் கடுமையான விமர்சனங்கள்லாம் வச்சிருந்தாரு. குறிப்பாக அதில் பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, ஜோசப் விஜய் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருந்தார். அவங்களே தன்னை தானே சொல்லிக்கிடுவாங்க எப்பவுமே மதசார்பற்ற கட்சி அப்படின்லாம். ஆனால் நேற்று வந்து குறிப்பிட்டு சொல்லியிருந்தாங்க ஜோசப் விஜய். ஏன்னா இதுக்கு முன்னாடி வேற ஒரு நபர் சொல்லியிருந்தாரு. அப்போது வந்து அதை ரொம்ப ட்ரெண்டிங் ஆக்குனாங்க. இங்கே உள்ள ஊடகங்களாக இருக்கட்டும், நிறையா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, சமூக ஊடகங்கள்லேயே நிறைய பேர் வந்து பார்த்தீங்களா விஜய் வந்து ஜோசப் விஜய்ன்னு சொல்லிட்டாரு. ஸோ இவங்களுக்குள்ளலாம் எப்படி மதச்சார்பற்ற ஒரு உணர்வு இருக்கும், இவங்களுக்கு எப்போவுமே அந்த மதம் மதம் தான் அதே மாதிரி அப்படிலாம் சொல்லி நிறைய விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ இவர் சொன்னதுக்கெலாம் எந்த வித எதிர்ப்பு எதுவும் வரல. ஏன்னா அப்போல்லாம் பரப்புனது எல்லாமே திமுக காரவங்க தான், அதனால இப்போ எதுவும் பரப்ப மாட்டாங்க. நிறைய சமூக ஊடகங்களில் விஜய் கட்சிக்காரங்களே என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க தான் மதச்சார்பற்ற கட்சி அப்படின்லாம் காலர் தூக்கி விட்டு சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ ஜோசப் விஜய் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இதை பற்றி சமூக வலைதளங்களில் நிறைய தவெகவினர் வந்து ரொம்ப கடுமையான விமர்சனங்கள்லாம் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்த்தரலாம் அப்படிங்கிறதான் நம்ம கருத்தாக இருக்குது. நேற்று வந்து சென்னையினுடைய முன்னாள் மேயரும் முன்னாள் அதிமுக எம்எல்ஏவுமான சைதை துரைசாமி அவர்கள் வந்து ஒரு அறிக்கை விட்டிருந்தார். ரொம்ப காலமாகவே வந்து கட்சியில் இருக்கிறவர். ஸோ எம்ஜிஆர் காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் கட்சியில் வந்து பயணிச்சிட்டு இருக்காரு அதிமுகவில். ஸோ அதிமுகவுடைய உண்மையான விசுவாசியான தொண்டன் கூட சொல்லலாம். அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. என்னன்னா, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, ஒன்றுபட்டால் மட்டும்தான் அதிமுகவுக்கு இனிமேல் வாழ்வு அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு அறிக்கை விட்டிருந்தாரு. ஸோ எடப்பாடி அவர்கள் வந்து இந்த பிடிவாதத்தெல்லாம் விட்டுட்டு பிரிந்து போன எல்லாருமே ஒன்றுபட்டு ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு அறிக்கை விட்டிருந்தாரு. ஸோ அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்ன குறிப்பாக என்ன சொல்லியிருந்தாருன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுக இருக்கணும், அப்படி இருந்தால் மட்டும்தான் அதிமுகவுக்கான அந்த சர்வேவே வந்து இங்கே இருக்கும், இல்லைன்னா 2026க்கு மேல அரசியல் அப்படிங்கிறது அதிமுகவுக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியாவே இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு அறிக்கை விட்டிருந்தாரு. இன்னொரு விஷயம் குறிப்பிட்டு சொல்லியிருந்தாரு என்னன்னா, நம்ம ஊத வேண்டிய சங்க ஊதியாச்சு, இனி அவங்க கேட்கறவங்க கேட்காதவங்களுடைய அவங்களுடைய பொறுப்பு, சொல்ல வேண்டியது என்னோட கடமை. ஏன்னா நான் இவ்வளோ வருஷமா கட்சியில இருந்திருக்கேன், தலைவர் காலத்துல இருந்தே இப்போ வரைக்கும் கட்சியில பயணிச்சிட்டு இருக்கேன். ஸோ சொல்ல வேண்டியது என்னோட பொறுப்பு, கடமை. அதை அவங்க ஏற்றுக்கிறது ஏற்றுக்காததும் தலைமை பார்த்துக்கிறோம். ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் நீடிச்சா மட்டும்தான் அதிமுகக்கான அந்த சர்வே இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு அறிக்கை விட்டிருந்தாரு. ஆனால் எடப்பாடி அவர்கள் வந்து இந்த அறிக்கையெல்லாம் பார்ப்பாரா, இந்த விஷயத்தெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிடுவாரா அப்படின்னா அதுவே பெரிய கேள்விதான். ஏன்னா அவர் ரொம்ப பிடிவாதமாக இருக்காரு. பிரிஞ்சு போன ஓபிஎஸ் அவர்களையும் டிடிவி அவர்களையும் கண்டிப்பாக சேர்க்க போறது இல்லை அப்படிங்கிற விஷயத்துல ரொம்பவே கான்ஃபிடென்ட்டாக இருக்காரு. தேசிய ஜனநாயக கூட்டணியில மேபி அவங்க வந்துருவாங்க அப்படிங்கிறது எல்லாராலையும் எதிர்பார்க்கப்படுற விஷயம். ஏன்னா கூட்டணி பேச்சுவார்த்தைலாம் டெல்லி போய் பேசிட்டு வந்திருக்காங்க. அந்த 1ஆம் தேதி தொடக்கத்திலே வந்து எல்லாமே முடிவுக்கு வந்துடும் அப்படின்லாம் சொல்லப்படுது. ஸோ அவங்களுடைய கோரிக்கைகள், அவங்களுடைய நிறையா விஷயங்கள்லாம் வந்து டெல்லியில் போயிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், தேசிய ஜனநாயக கூட்டணியில் வந்து அதிமுக வருதா, 2026 தேர்தல் வந்து களம் எப்படி இருக்கு, மும்முனை போட்டியா இல்லை ஐந்து முனை போட்டியா அப்படிங்கிற மாதிரிலாம் போயிட்டு இருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் 2026 களம் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத. மதுரை தமுக்கம் மைதானத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுடைய மாநாடு நடந்துச்சு. ஸோ அதில் பேசிய தேசிய செயலாளரான பிரகாஷ் காரத் அப்படிங்கிறவர், இங்கே இருக்க பாஜகனுடைய ஆட்சியையும் RSS கொள்கையை வீழ்த்தணும் அப்படின்னா மதச்சார்பற்ற கட்சிகள் எல்லாமே ஒன்றிணையணும், இடதுசாரி கட்சிகள் எல்லாமே ஒன்றிணையணும் அப்படிங்கிற ரீதியில் பேசியிருந்தாரு. ஸோ அவர் எதை மதச்சார்பற்ற கட்சி அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா தமிழகத்தில் இண்டி கூட்டணி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இங்கே வந்து நிறைய மதச்சார்புள்ள கட்சிகளே இங்கே இருக்கிறாங்க. ஸோ அதை நம்ம கண்கூடா தெரியும். ஏன்னா இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கா இருக்கட்டும், மனிதநேய மக்கள் கட்சியாக இருக்கட்டும், ஜவாஹிருல்லா அவருடைய கட்சியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து மதசார்பற்ற கட்சியா அப்படின்னு கேட்டோம்னா அது பெரிய கேள்வி. ஏன்னா அந்த கட்சியில இருக்கிற எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவர்கள் அப்படிதான். ஸோ இதுல எங்கேருந்து மதசார்பற்ற அப்படிங்கிற ஒரு வார்த்தை வருதுன்னு அப்படிங்கிறதே தெரியல. நேற்று சென்னை மதுரையில் இருக்கக்கூடிய அடுக்குமாடி குடியிருப்புல உள்ள புகுந்து செயின் ஸ்நாச்சிங்லாம் நடந்திருக்கு. ஸோ ஒரு அடுக்குமாடி குடியிருப்புல எவ்வளோ பாதுகாப்பு இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். அதை தாண்டி ஒரு உள்ள போயிட்டு செயின் ஸ்நாச்சிங் பண்ணிட்டு வர்றாங்க அப்படின்னா இங்கே சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு இருக்கு? ஏன்னா சென்னை கமிஷனராக அருண் ஐபிஎஸ் அவர்கள் பதவியேற்றதுக்கு பின்னாடி இங்கே குற்ற சம்பவங்கள் குறைக்கப்படும், குற்றவாளிகளுக்கு எந்த மொழியில புரியுமோ அதே மொழியில பதிலடியும் கொடுக்கப்படும் அப்படிலாம் சொல்லியிருந்தாரு. ஆனால் அதற்கு பின்னாடியாச்சும் குற்ற சம்பவங்கள் குறைஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டோம்னா இன்னும் குறையல, இன்னும் அதிகமாக தான் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். 20 வயது இளைஞர் மேலே வந்து 30 வழக்குக்கு மேலே இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. அவர் மேலே வந்து 30 வழக்கு வர்ற வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க காவல்துறை அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியல. கார்ல் மார்க்ஸ் சிலை வைக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை விட்டுருக்க அதே டயத்துல தான் விழுப்புரத்தில் இன்னைக்கு காலையில பெய்த மழையில வந்து 6000க்கும் மேற்பட்ட நெல் மூட்டைகள் வந்து நனைஞ்சிருக்கு. தொடர்ந்து இந்த மாதிரி விவசாயிகளுக்கு வந்து பாதிப்புக்குள்ளார விஷயங்கள் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தொடர்ந்து மறைந்த தலைவர்களுக்கு தானே சிலை வைக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்த தொடர்ந்து சொல்லிக்கிட்டே ஊர் ஃபுல்லா தமிழ்நாடு ஃபுல்லாவே சிலை வைக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. இனி வர்ற காலங்களில் வந்து வெயிலுடைய தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இன்னும் டீப் சவுத்லாம் போயிட்டோம்னா அங்கே வாழ்ற மக்களுக்கு வந்து இந்த தண்ணிக்கே ரொம்ப கஷ்டப்படுற நிலைமையெல்லாம் இருக்கு. ஸோ அப்படி இருக்கையில இந்த சிலை வைக்கிற விஷயங்கள்லாம் தேவையா அப்படிங்கிற கேள்வியும் எழுது.
Pesu Tamizha Pesuவினுடைய Makkal Foundation மூலமா நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேல நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய pesu tamizha pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். pesu tamizha pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து pesu tamizha Pesuவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் pesu tamizha pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
ஏப்ரல் 5 மற்றும் 6 தேதிகளில் சென்னை மீனம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய AM Jain கல்லூரியில சென்னை லிட் ஃபெஸ்ட் நடக்க இருக்கு. மிக முக்கியமான கலை இலக்கிய திருவிழா. தேசிய அளவுல பல்வேறு ஆளுமைகள் கலந்துக்க இருக்காங்க. மறக்காம அனைவரும் கலந்துக்கோங்க. அனுமதி இலவசம். இண்டோய் சென்னை லிட் ஃபெஸ்ட் 2025.
இப்போ உடல் ரீதியாக ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு இந்த ஒரு வாஸ்து பாதிப்பு காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியுமா மேம்?
உங்க வீட்டோட தென்கிழக்கு தெற்கு சார்ந்த 22 டிகிரியில என்ன இருக்குங்கிறத நீங்க செக் பண்ணுங்க. நான் சொல்ற மாதிரி பாதிப்பு அந்த இடத்துல இருந்தது அப்படின்னா நிச்சயமா அந்த இடத்துல.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.